அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கு நூறு பொய்யான கேள்விகளை தொடுத்து பொதுமக்களை திசை திருப்புவது பாஜகவின் மாயாஜாலம் என்று திமுக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. பத்து ஆண்டுகளாக வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்றவில்லை என்று நூறு முறை கேட்டும் ஒரு முறை கூட பதில் சொல்லவில்லையே என்றும் திமுக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, திமுக சார்பில் வேற என்னென்ன தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
திமுக சார்பில் தற்பொழுது ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக நூறுக்கு நூறு பொய்யான கேள்விகளை தொடுத்து பொதுமக்களை திசை திருப்பும் பாஜகவின் மாயாஜாலம் என்ற தலைப்பில் கூடியதாக இந்த புத்த தற்பொழுது அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. பத்து ஆண்டுகளாக வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்றவில்லை எனவும் நூறு முறை கேட்டோம் ஒரு முறை கூட பதில் சொல்லவில்லையே என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறது. இன்று திமுகவை பார்த்து நூறு கேள்விகளை கேட்கிறீர்கள், அதனையும் அத்தனையும் பித்தலாட்டம் என்ற இந்த தற்பொழுது இந்த அறிக்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கான அறிக்கையில் கூறப்பட்டிருந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என பாஜக பத்திரை பத்திரிகை விளம்பரம் மூலமாக தொடர்ச்சியாக நூறு கேள்விகளை நாற்பத்தி மூன்று வாக்குறுதிகளாக குறிப்பிட்டிருப்பதாகவும், திமுக தேர்தல் அறிக்கை எப்பொழுதாவது திமுக குறை சொல்ல கூறுவதற்காகவே இப்போது படித்தீர்களா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக மக்கள் பிரச்சனையில் திமுக எப்படி கவனம் செலுத்துகிறது, எப்படி கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உங்களால் இப்போதாவது புரிந்து கொள்ள முடியுமா முடியும் எனவும் அதற்கான நன்றியும் தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த திமுக மக்களுக்கு தந்த வாக்குறுதிகள் ஐநூத்தி ஐந்து என்றும் இவற்றில் கணக்குப்படி நாற்பத்தி மூன்று வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் மீதம் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றப்படாமல் பத்தாண்டுகளாக சும்மா இருந்துவிட்டு தற்பொழுது இத்தனை கேள்விகளை திமுக மீது வைக்கப்படுவதாகவும் கேட்கப்பட்டிருக்கிறது. எனவும் பிரதமரே பல்லாயிரம் கோடிகளில் வங்கிகளில் கடனாக வழங்கிவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற கொள்ளைக்காரர்களுக்கு துணை போன மோடி கூட்டமே பதில் சொல்லுங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நூறுக்கு நூறு பொய்யான கேள்விகளை தொடுத்த பொதுமக்களை திசை திருப்பும் பாஜகவின் மாயாஜாலம் என்பது வித்தைகள் இன்னும் இது எடுபடாது என்றும், இது திமுகவை பார்த்து நூறு கேள்விகளை கேட்காதீர்கள், அனைத்தும் பித்தலாட்டம் என்ற தற்பொழுது இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு பைசா கூட நிவாரண நிதி என்பது மழைக்காலத்தில் கொடுக்கவில்லை என்றும், தொடர்ச்சியாகவே நிவாரண நிதி வேண்டும் என்று கேட்ட போதும் கூட மழைக்கு எந்த நிவாரணமும் கொடுக்காமல் குஜராத் மழை என்றதுமே ஆயிரம் கோடி ரூபாயை அள்ளி கொடுத்த அள்ளி கொடுத்ததை போல இங்கும் மாயாஜாலம் தொடர்ச்சியாக செய்து வருவதாகவும், உங்களை பொறுத்தவரை நீங்கள் india முழுவதற்கும் பிரதமர் எனவும் குஜராத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் உதவ வேண்டியவர் அல்லவா என்றும், குஜராத் மாநிலத்திற்கு மட்டும் உதவினீர்கள், குஜராத் இந்தியாவில் இருக்கிறது, தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டில் உள்ளதாக உள்ளதா என்றதும், அதே போல தமிழ்நாட்டிற்கு ஏன் நிவாரண நிதி உதவி வழங்கவில்லை என்றும் கேள்வியும் இந்த அறிக்கையின் மூலமாக கேட்கப்பட்டிருக்கிறது.